தமிழ்நாட்டில் திமுகவும் பல கட்சிகளும் சமூக நீதி சமூக நீதி சொல்கிறாங்க. சமூக நீதியின் பொருள் தான் என்னங்கய்யா?
அது திமுககாரனுக்கே தெரியாது, அவனுக்கு தெரியாது, நமக்கு தெரியும்.
ம் சரி.
திமுககாரன்கிட்ட ஒரு பாரதியார் கவிதையை சொல்ல சொல்லுங்கள், ஒரு ஒரு திருக்குறள் சொல்ல சொல்லுங்கள், அவனுக்கு தெரியாது. சமூக நீதினு சொல்லுவான், அவ்வளோதான். சமூக நீதி அப்படி சொல்ல தெரியும் அவனுக்கு, அவ்வளோதான். அவனுக்கெல்லாம் அர்த்தம் தெரியாது. சமூகம்னாலே என்னென்னு தெரியாது அவனுக்கு. அவனுக்கு தெரிஞ்சது பணம், பணம், கல்லாப்பட்டி, பேக்கு, சூட்கேஸு வைக்கிறது, பணத்தை கொடுக்கறது, வாங்கிறது, எடுக்கிறது, சுரண்டுறது, கட்டிங், ஊழல், இதுதான் தெரியும். சமூக நீதியை பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அர்த்தம் தெரியாது அவங்களுக்கு. ஆனால் சமூக நீதினு சொல்லுவாங்க. எது சொல்கிறாங்கன்னா, ஏதோ பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்களே அதை வச்சுக்கிட்டு நாங்கள் சமூக நீதி, நாங்கள் சமூக நீதி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சமூக நீதிக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. சமூக நீதி வந்து சுப்பிரமணிய பாரதியார் விளக்கம் கொடுத்துருக்காரு. எல்லோரும் ஓர் எடை, எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர், எல்லாரும் சமம். அதுதான் சமூக நீதி. சமூகம்னாலே எல்லாரும்னு அர்த்தம். எல்லாருக்கும் என்ன நீதி? நீதி எதுவும் இருக்கலாம், ஆனால் அந்த நீதி சமமாக இருக்கணும். அதுதான் சமூக நீதி. எல்லோருக்கும் சமமான பங்கு, பங்கீடு சமமாக இருக்கணும். அதுதான் சமூக நீதி அப்படிங்கிறது. இதுதான் சமூக நீதிக்கு அர்த்தம். இது திமுககாரனுக்கு தெரியாது, காங்கிரஸ்காரனுக்கு இது புரியாது, தெரியாது. அவங்களுக்கெல்லாம் இந்த சிந்தனையே இல்லை. ஆனால் சமூக நீதினா பாரதியார் சொல்லியிருக்காருல்ல, அதான் எல்லோரும் ஓர் இடை, எல்லோரும் ஓர் நிறை, அதான் சமூக நீதி. இந்த சமூக நீதி அரசியலாருக்கு வேணும், ஆள்கிறவங்களுக்கு வேணும், எல்லாரையும் சமமாக பார்க்கணும் அப்படி. ஆனால் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இருக்காங்க, இப்போ கூட இருக்காங்க, இரு ஏற்கனவே அஞ்சு முறை இருந்துட்டாங்க, இப்போ இருக்காங்க, மீண்டும் இருக்காங்க. பாதி சுதந்திரத்துக்கு பூரா பாதி நாள் அவங்க தான் ஆளுங்கட்சி. அவங்க சமூக நீதியை கடைபிடிப்பாங்களா? கிடையாது. அவங்களுக்கு என்ன, ஏன் குடும்பம்தான் சம்பாதிக்கணும், ஏன் குடும்பம் தான் எம்பியாக இருக்கணும், ஏன் குடும்பம் தான் மத்திய அமைச்சராக இருக்கணும், ஏன் குடும்பம் தான் முதலமைச்சராக இருக்கணும், அவன் குடும்பம் அது எப்படி சமூக நீதி? உன் குடும்பம் எப்படி சமூகம் ஆகும்? ஒரு குடும்பம் எப்படி சமூகமாகும்?
ஓ, சமூகம்னா தமிழ்நாட்டில் ஐம்பது பத்து லட்சம் இருக்கு குடும்பம், ஐம்பது லட்சம் இருக்கு, எட்டு கோடி மக்கள் இருக்காங்க, பத்து கோடி மக்கள் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்தது தான் சமூகம். ஆனால் திமுக ஒரு குடும்பத்துக்கு தானே வேலை செய்யுது. நிறைய வந்துடுச்சு. ஒரு குடும்பத்தில் பத்து அறையும் கொள்ளலை வைக்கிறதுக்கு. அதுக்கு முறவு அதை எங்கே வேற எங்கே வைக்கிறது? வேற எவன்டையும் கொடுக்கக்கூடாது. யார் நமக்கு பினாமி? அவன் மதுரையில் இருக்கானா, திருச்சியில் இருக்கானா, தூத்துக்குடியில் இருக்கானா, நாரூரில் இருக்கானா, கோயம்புத்தூரில் இருக்கானா? அந்த பினாமியை கூப்பிட்டு அவன்கிட்ட கொடுப்பாங்க. அவங்க குடும்பம் அது நிறைஞ்சிச்சா பினாமி குடும்பம்.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அறுபத்தொம்போது சதவீதத்துக்கு நாங்கள் தான் கொண்டு வந்த சொல்லி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க.
அறுபத்தொம்பது சதவீதம் இந்த பீகாரில் எழுபத்தஞ்சு சதவீதம். எல்லா ஊர்லேயும் தான் இடஒதுக்கீடு இருக்கு. இது இந்தியா முழுமையும் இருக்கிறது. இது ஒன்று இவங்க கொண்டு வந்த சமூக நீதி கிடையாது. பீகாரில் எழுபத்தஞ்சு சதமானம் இடஒதுக்கீடு, ஐம்பது சதமானம். அப்போ அகில இந்திய அளவில் ஐம்பது சதமானம் இடஒதுக்கீடு. எல்லா இடமும் தான் இருக்குது இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு நாங்கள் தான் கொண்டு வந்தோம், இது சமூக நீதி. அதை எப்படி சொல்கிறது? இப்போ அரசு பஸ் இருக்குது, அதில் ஒரு கண்டக்டரு டிரைவரு ஓட்டுறாரு, ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. அந்த அரசு பஸ்ஸு என்னது தான் நான் தான் ஓட்டுறேன்னு அவர் சொல்கிறதா? ஏ, அரசு பஸ்ஸு முதல்ல இருக்கியா அந்த பஸ்ஸு, நீ அதில் இப்போ வந்திருக்க. இந்த இடஒதுக்கீடு சமூக நீதி இந்தியாவில் முழுமையும் இருக்கு, இந்தியா முழுமையும் இருக்கு. அப்போ கர்நாடகத்தில் நீயா இடஒதுக்கீடு கொடுக்குற, ஆந்திராவில் நீயா கொடுக்குற? அப்படி கிடையாது. அது பொய், அது ஒரு பொய்யா இவங்க சொல்றது. எல்லா மாநிலங்களிலும் இந்திய அளவிலும் இடஒதுக்கீடு இருக்கிறது. இடஒதுக்கீடு சமூக நீதி எங்களுடையதுன்னு சொல்கிறது, நீ ஊரில் ஓடுற ஓடுற ஆற்றுக்கு நான் தான் உரிமையாளன்னு சொல்கிற மாதிரி. ஆறு எப்படி உனக்கு உரிமையாகும்? அது ஆறு பொது சொத்து. அந்த இடஒதுக்கீடு இந்தியா முழுமை இருக்கக்கூடிய பொதுவானது, அது திமுகவினுடையது அல்ல.